எம்ஜிஆரோட லெகசியை நீங்கள் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் சின்ன பையனாக இருக்கும்போது எம்ஜிஆர் இறந்துட்டார். பட் எம்ஜிஆர் படங்களை பார்த்திருக்கிறேன். எம்ஜிஆரோட ஆட்சி பற்றி நான் அப்போது பன்னெண்டு வயசுன்னு நினைக்கிறேன். எனக்கு பன்னெண்டு ஆ பன்னெண்டு வயசு எம்ஜிஆர் அவர்கள் இறக்கையில். அதற்கு பிறகு வளர்ந்து வளர்ந்து நான் எம்ஜிஆரை பற்றி படித்து தெரிந்து கொள்கிறேன். நிதிஷ் மாதிரியான ஜென்ரேஷனுக்கு காந்தி மாதிரி தான் எம்ஜிஆர் இல்லையா? எனக்கு காந்தி எப்படியோ அப்படி தான் உனக்கு எம்ஜிஆர் இல்லையா?
Five minutes later.
MGR கையை இப்படி பிடிச்சிட்டான். பிடிச்சவனுக்கு ஒரு குத்து விட்டாரு எம்ஜிஆர். விட்ட உடனே போல போலன்னு ரத்தம் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தா அவன் கையில் ரெட்டையில பச்சை குத்தி இருக்கிறான். டப்புன்னு தூக்கி கட்டி பிடிச்சிக்கினார் கீழே இறங்கி. அப்படி மக்களோட மக்களாக இருப்பார் எம்ஜிஆர். நான் பார்த்துருக்கேன் சின்ன பையனா. சின்ன பையனா இருக்கும்போது எம்ஜிஆர் இறந்துட்டார். பட் எம்ஜிஆர் படங்களை பார்த்து மக்களோட மக்களாக இருப்பார் எம்ஜிஆர். நான் பார்த்துருக்கேன் சின்ன பையனா. கட்சிக்காரன் சம்பாதிக்கிறதுக்கு நீ ஒயின் ஷாப்பில் சம்பாரிச்சுக்க, இங்கே போய் ரேஷனில் கிஷனில் கையை வச்ச கூப்பிட்டு அடிப்பார். ராமாவரத்தில் பொங்கு பொங்குன்னு விழுவான் அடி.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக.